சோக கதை சொல்லி வளர்த்தேன். அப்பா, பொல்லாத ஊருக்குள்ளே நான் பொழைச்ச அப்பாவி தேர்ந்தோறும் சோக கதை சொல்லி வளர்த்தேன்.
வாழ்க வாழ்க மகனே.
குஞ்சி பறவை போல இருந்து ஒரு சிறகானில் முளைத்தேன். குஞ்சி பறவை போல இருந்து ஒரு சிறகானில் முளைத்தேன். உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும். என் கண்ணோர தண்ணி வந்தா உன் கைவேலன்னு தான் தொலைக்கும். உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும். என் கண்ணோர தண்ணி வந்தா உன் கைவேலன்னு தான் தொலைக்கும். உன்னை மரமா நினைச்சேன்பா, உரமா நினைச்சேன்பா, உன்னை மரமா நினைச்சேன்பா, உரமா தரிப்பேன்பா. ஒரு சிப்பிக்குள்ள முத்தானது எப்படி இருக்கிறதோ அதே போல் இன்று வரையிலும் என்னை கண்ணை இமை காப்பது போல நகமும் சதையும் போல என்னை வளர்த்து வந்தீங்களே. இதற்காக நான் என்ன நன்றி சொல்வேன் என்று தெரியவில்லை அப்பா, நன்றி தெரியவில்லை
மகனே, உன்னை ஆசையாசையா வளர்த்திருக்கேன் நானு.
அப்பா. என் உடலிலே உயிரானது இருக்கும் வரையிலும் உங்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். என்றென்றும் உங்களுக்காக நான் பாடுபட்டுத்தான் கொண்டிருப்பேனே தவிர உங்களை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் அப்பா.
புரிய ஆகட்டும்டா
அப்பா, நீங்கள் உரைத்தது போல இப்போதே நகர்வலம் செல்கிறேன். நாட்டு மக்களிடத்தில் என்ன குறை ஏது குறை என்று தெரிந்து கொள்கிறேன். தெளிவாக அவருடைய குறைகளை எல்லாம் சுட்டி காட்டிவிட்டு அவருடைய குறைகளை தீர்ப்பதற்கு என்ன தீர்மானமோ அதை எடுப்பதற்காக பாடுபடுகிறேன் அப்பா.
மகனே, நீ நகரில் அனைத்து இடம் செல்லலாம், ஆனா ஒரு இடம் மட்டும் செல்லக்கூடாது.
அப்பா, ஆமாம்பா,
தென்பகுதி மட்டும் நீ செல்லவே கூடாது.
நகர்
அங்கிருக்கும் சிறைச்சாலைக்கு நீ செல்லவே கூடாது.
அப்பா, நாட்டில் உள்ள அனைத்து திசைகளுக்கும் நான் செல்லலாம், தெற்கு திசைக்கு மட்டும் செல்லக்கூடாது.
செல்லலாம், செல்லக்கூடாது,
அந்த தெற்கு திசையிலும் தெற்கு திசையில் உள்ள சிறைச்சாலைக்கு மட்டும் செல்லக்கூடாது.
செல்லவே கூடாது.
சரி, தாயை சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்கது ஒரு மந்திரம் இல்லை.
இதோட ஆணை.
அப்பா, நீங்க சொல்லி எப்பயாச்சும் நான் மீறி இருக்கேனா? கண்டிப்பாக நாட்டில் உள்ள அனைத்து திசைகளுக்கும் செல்வேன். தெற்கு திசைக்கு நான் போகவே மாட்டேன். நீ கவலையப்படாதப்பா.
அப்படி ஆகட்டும்.
டேய் வாடா.
அறிவே, என் மகனுக்கு பக்கவரா இருந்து அவன் எங்கெங்க போறானோ கரெக்டா பாத்துக்கோ.
ஆ ஆ நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியாதா?
தென் திசை மட்டும் அவனை அழைச்சு செல்லாத.
அங்கதானே ஆட்சி வச்சுக்கிறான். ஆ அனுப்ப மாட்டேன், அனுப்ப மாட்டேன்.
அவனை மட்டும் அங்க அனுப்பவே கூடாது. சார் புறப்பட.
ஆ புறப்படுங்க. நகருங்க.
டேய், ஆனா அப்பா உரைத்திருக்கிறார் என்னை மன்னனாக்க வேண்டும் என்று.
ஆமாங்க. ஆமா.
எனக்கோ சிறு வயது, ஆகையால் நான் மன்னனாக போவதில்லை.
ஆ ஆ
நாட்டு மக்களுக்கு என்ன குறை என்று முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா.
தெரிந்து கொண்ட பிறகு என்ன செய்ய வேண்டும்? அப்புறமா வந்து அப்பாவை சந்திக்கிறோம்.
அவங்க எப்படி?
எப்படி தெரியுமா? தானாக செல்லக்கூடாது, ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் செல்ல வேண்டும்.
ஆ
ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு சென்றால் தான் நேரம் போவதே தெரியாது. இன்னொரு வேதனை இவர்களுக்கு இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை பெரிய மனம் இருக்கு. எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை பெரிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு இத்தனை பெரிய அறிவு இருக்கு. ஒரே காக்கையை பாரு கூடு பிழைக்கும், கோழியை பாரு காலையில் விரிக்கும், கோழியை பாரு காலையில் விரிக்கும், குருவியை பாரு சோம்பலை படிக்கும், காக்கையை பாரு கூடு பிழைக்கும், காக்கையை பாரு கூடு பிழைக்கும், நம்மையும் பாரு அதே சிரிக்கும்.
ஐயோ.
தனக்கு பாதை அதற்கு ஒரு கொள்கை, தனக்கு ஒரு பாதை அதற்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு தலைவன்.
அது ஒரு
ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவனாவா, பல வழி கடந்தால் தாழ்ந்தவனாவா. எத்தனை பெரிய
ஆ
நம் நாட்டில் உள்ள கிழக்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசை மூன்று திசைகளுக்கும் சென்று விட்டோம். நான் அரண்மனைக்கு போடலாமா?
எங்க தெற்குயா?
அரண்மனைக்குடா, அரண்மனைக்கு போலாமா?
தெற்கா? ஆ வாணா வாணா, அப்பா அங்கே போனாட்டேன்.
வேணாவா? ஏன்
அங்க காட்டு பண்ணி கரடியா.
டேய், ஆமா, எதற்காக அப்பா நம்ம தெற்கு திசைக்கு செல்ல வேண்டாம் என்றார்?
ஆ போ, அந்த கதை எடுக்க போகக்கூடாது.
அதுல டேய், நான் யார்?
ஆ இளவரசு.
வருங்காலத்தின் நாட்டு மன்னன். நாட்டில் உள்ள நான்கு திசைகளை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். திசை நான்குன்னு சொல்றாங்க, நாலு திசை கிடையாது, மொத்தமா பத்து திசை.
ஆ ஆ
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, ஈசானம், நீர்மத்து, வாயு, அக்னி, ஆகாயம், பூமி, மொத்தமா பத்து திசை.
ஆ
ஆனா நம்ம ஆளுங்க வந்து மொத்தம் என்ன சொல்றாங்கன்னா நாலு திசை தான் சொல்றாங்க.
பத்து திசை, நாலு திசை அப்படிதான் சொல்றாங்க.
நான்கு திசைகளுக்கு செல்லு, தெற்கு திசையில போவே போவாத, மூணு திசைக்கு மட்டும் போன்னு சொன்னார்ல.
ஆ ஆ
அப்படி தெற்கு திசையில என்னதான் இருக்கிறது? சிறைச்சாலையில் என்னதான் நடக்கிறது? சிறைச்சாலையில் உள்ள கைதிகள் எல்லாம் நீதியோடு நேர்மையோடு எத்தனை வைக்கிறார்களா என்று நான் கண்டிப்பா டெஸ்ட் பண்ணி ஆகணும்.
வாங்க ஐயா ஐயா.
உன் மேல சந்தேகம் வருது.
இறைவா, நான் என்ன செய்வேன்? சதிகார பாவிகள் என்னை கொண்டு வந்து சிறையிலே போட்டு விட்டார்கள். என் மனைவி குழந்தை பார்க்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, நான் என்ன செய்வேன்? கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை சோதித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை சோதித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்ல கடவுள் ஏன் கல்லானால் மனம்
ஏன் மனம் கல்லாய் போன
மனிதர்களாலே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் தான்,
அவன் சாட்சி மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் கடவுள் ஏன்
கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போகிற மனிதர்களாலே.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன். கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய்
கடவுள் ஏன் மனிதர்களாலே. பசியோ தாங்க முடியவில்லை, தண்ணீர் தாகம் நான் வறண்டு போகிறது. யாருமே இல்லை என்னை ஆதரிக்க. ஆண்டவா, நான் என்ன செய்வேன்?
வாடா வாடா வாடா.
நாடு முழுவதும் சுற்றி பார்த்து விட்டோம், சிறைச்சாலைக்கு வந்து விட்டோம்.
ஆ ஆ ஆ
சிறைச்சாலையில் உள்ள கைதிகள் எல்லாம் சரி அனுமதி தண்டனை. டேய் டேய், அதை உட்காந்துக்கிறாரு.
ஆ சரி.
அந்த என்னடா தப்பு பண்ணாரு?
அவர் என்ன தப்பு பண்ணாரு கேட்டா, பணங்க ஏறி வெட்டினாரு.
என்னதா பணங்கா வெட்டினாரா?
பணங்க வெட்டினதால உள்ள தூக்கி போட்டேன்,
பணங்கா வெட்டுனது கடை அவரு தூக்கி அங்க உள்ள போட்டு இதோ இவங்களாம் என்ன தேவை செய்தார்கள்?
உள்ள தூக்கி போட்டேன். இவங்கெல்லாம் ஏறி வேலை பண்ணி தூங்கிட்டாங்க.
ஆனா பாவி, ஏரி வெள்ளத்தவங்க கூட தண்டனை.
ஆ ஆ ஆ இவங்கெல்லாம் எப்ப தெரியுமா?
என்னுடைய தந்தையானவர் எப்பேற்பட்டவர், நீதிக்கு நேர்மைக்கும் வழியை காட்டக்கூடியவர் என்னுடைய தந்தை. அவர் டேய் இருடா, இவங்கெல்லாம் இதை தூக்கி போட்டு வச்சுக்கிற, இவங்கெல்லாம் என்ன தப்பு பண்ணாங்க?
ஆ ஆ
எல்லாம் கும்பல் கும்பலா போட்டு வச்சுக்கிற.
அவ நாடகம் வந்ததுமே தூங்கிட்டாங்க, தூங்கிட்டாங்க.
நாடகத்துக்கு வந்ததுமே தூங்கிட்டாங்க. ஆ ஆ
ஏன் தூங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ள தூக்கி போட்டேன்.
இதோ இவங்களாம்
இவங்கெல்லாம் அப்படியே உட்காந்துக்கிறாங்க.
அதனால அப்படியே உட்காந்து போட்டு.
அப்படியே விட்டேன்.
சரி, இவங்கெல்லாம் எப்ப விடுவ?
நாடகம் விட்டதா திறந்து விட்டுரும் ஓடுவாங்க.
ஆ ஆனா சதிகார பாவி. அடே, சிறைச்சாலையில் உள்ள சிறைச்சாலையில் உள்ளவர்கள் எல்லாம் சரியான முறையில் தண்டனை அனுபவிக்கிறார்களா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது
ஐயா பசி,
சரி இந்தா.
யாரோ பசி பசின்ற.
அப்பா தண்ணீர் தாகம் தாங்க முடியவில்லையே.
ஐயோ அனுபவிச்சிட்டியே. ரொம்ப வருஷம் நேரம் போறமா.
ஐயா, ஐயா ஐயா ஐயா, நீங்கள் யார்?
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம்.
தண்ணி கூட தண்ணி கூட. ஐயா, தயவு செஞ்சு அந்த சொம்புல குடிக்கிட்டு நீங்க சிறைச்சாலையிலே இருந்துடலாம்.
ஐயா
ஐயா
அதனால்தான் ஐயா செத்து கூட போயிடும் நான் வரேன், அதை குடிக்க மாட்டேன் ஐயா.
ஐயா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? எதற்காக இப்பேற்பட்ட தண்டனை? அதுவும் எங்களுடைய நாட்டிலே பசி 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 என்று நீங்கள் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு என்ன தவறு செய்தீர்கள்? என்னுடைய தந்தை நீதிக்கு நேர்மைக்கு வழி காட்டக்கூடியவர். அவருக்கு சிறையில உங்களை போட்டு வச்சுக்கிறாருன்னா பெரிய தப்பு ஏதோ பண்ணிக்கிறீங்க. அதனால்தான்
இல்லை ஐயா, இல்லை. ஆண்டவன் மீதான சொல்லுகிறேன், நான் குற்றமற்றவன் ஐயா, குற்றமற்றவன், நிரபராதி ஐயா.
யார் குற்றமற்றவர்?
ஆமா
குற்றமற்றவர் என்றால் எதற்காக உங்களை சிறைச்சாலையில் போட வேண்டும்? எதற்காக நீங்கள் தண்டனை அனுபவிக்கணும்?
ஐயா,
மாமாவே கூட்டிச்சு.
நானோ ஒரு நாட்டுக்கே மன்னன், என்னுடைய நாடோ உத்தமபுரி.
உத்தமபுரி நாடா?
உத்தமபுரி நாட்டு பேரரசன் என் பெயர் முத்துவர்மன்.
ஐயா, உங்களை பற்றி நான் தெளிவாக கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா,
உங்களுடைய வரலாறை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன்.
உண்மைதான் ஐயா. ம்,
அப்பாய் படித்திருக்கிறேன் ஐயா, உங்களை பற்றி தெளிவாக தெரிந்திருக்கிறேன்.
உண்மைதான்.
நீங்கள் இந்த சிறைச்சாலை இருக்கின்றீர்கள் என்றால் எங்கள் தந்தை ஏதோ நீங்க பண்ணுகிறீங்க, தான் எங்க அப்பா உன்னை உள்ள போட்டு வச்சுக்கிறாரு.
இல்லையா, இல்லை, நான் சத்தியமாக சொல்கிறேன், தவறே செய்யவில்லை ஐயா.
ஆ,
என் நாட்டிலே நான் நல்ல முறையில் ஆட்சி செய்து மக்களுக்கு தேவையான அடிப்படை திட்டங்களை எல்லாம் அவர்கள் வீடு தேடி தேடி கொடுத்து, அதுதான் நான் செய்த குற்றம் ஐயா.
தவறு செய்யவில்லை. அப்படி இருக்க எதற்காக நீங்கள் சிறையில் வந்தீர்கள்?
நாட்டு மக்களிடம் இவனுக்கு செல்வாக்கு அதிகரித்து விட்டது, இவனை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சதி திட்டம் தீட்டினான் என் நாட்டு தலைவர் துச்சயன்.
அடடி,
அவனுக்கு உடனடியாக இந்நாட்டு மன்னன் இருந்தான். அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றாக திட்டம் போட்டு என்னை கொண்டு வந்து சிறையிலே போட்டு விட்டார்கள் ஐயா.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்லை, அவன் ஏன் கூப்பிடுறீங்க?
டேய் கொக்கி,
குதிரை வாயா, குதிரை வாயா அவன்.
டேய் வாடா.
கண்ணால இஷ்டி அதுதான் பயந்து ஓடி போறேன் நானு.
பாவி கண்ணாலா கண்ணாலா போடா மானம் கெட்டவன். என் வீட்டு முப்பத்தொன்னு பையன் அறிவுடா உனக்கு.
உப்பு தொண்ணூறா?
ஏண்டா இவன் இப்ப
சாப்பாடு சாப்பிட கூட உப்பு.
ஏய், எந்த தவறும் செய்யாத ஒரு நீதிமானை, நேர்மைக்கு இருக்கக்கூடியவரை சிறையில போட்டு வச்சுக்கடா பாவிகளா.
என்ன
அவர் என்னடா தவறு செய்தார்? அவருக்கு மனைவி இருக்கிறார், அவருக்கு ஒரு மகன் இருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷனை தூக்கி போய் சிறையில போட்டு வச்சுடா பாவி. ஏய், அவர் சொன்னதுல உண்மையா? அநீதியான முறையில தான் அவர் சிறையில போட்டு வச்சிருக்கீங்களா?
உண்மைதான், உண்மைதாங்க.
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
ஐயா, நான் செய்த தவறு என்ன தெரியுமா ஐயா? ஐயா, இரண்டு ஆண்டுகளாக வரிப்பணம் செலுத்தவில்லை. மூன்றாவது ஆண்டு தொடர்ந்தால் உன்னை நான் நாட்டில் வந்து படையெடுத்து திரட்டி உன்னை போர் புரிந்து சிறைப்பிடித்து நாட்டில் என் நாட்டு சிறையில் அடைப்பேன் என்று ஆணவத்தோடு இந்நாட்டு மன்னனை தேடி வந்து என் படைகளை திரட்டி, அதனால் இந்த நாட்டுக்கே வந்து என்னை போரில் அழைக்கிறாயா என்று ஆணவத்தோடு என் நாட்டு தளபதியோடு கூட்டு சேர்ந்து ஒரு சதிகார கூட்டணி என்ற பெயரில் என்னை தோற்கடித்து விட்டார்கள் ஐயா.
ஐயா,
அதுல முக்கியமா இருந்தவனே தொகுரா மாதிரி தான். பின்னால் இருந்து பின்னால் நின்று இப்படி விலங்கு போட்டாம்பா.
இன்னொரு காலை புட்டு போடுறான்
எதிர்க்கு வந்து கூட போடல அந்த படுபாவி.
ஏன் எதுக்கு வந்து எட்டி ஓதிப்பா?
போதுமா?
அந்த ஆள். தசை இன்னைக்கு ரெண்டு நாளா போற நாவல் மாட்டிக்கிச்சு போறாங்க, மாட்டினா பிச்சு போடுறான்.
என் கஷ்டத்துலயே துண்ணுங்கிறான் நல்லா.
ஐயா, நீங்கள் இவ்வளவு நீதி உரைக்கிறீர்களே, நான் யார் தெரியுமா?
பொது பொது பொதுன்னு ஆயிட்டா பாரு. ஒண்ணு இல்ல இருந்தா இப்படி.
என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
யார் நீங்கள்?
எதுவுமே தெரியாது என்கிட்ட இவ்வளவு விஷயம் சொல்லுகிறீங்களே, நான் யார் தெரியுமா?
ஐயா எனக்கு தெரியவில்லை ஐயா. நீங்க?
இதே அவந்தி தேசத்தை ஆளக்கூடிய திகம்பரநாதன் இருக்கிறார் அல்லவா?
ஆமாம்.
அவருடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன். என் பெயர் சத்தியன்.
ஐயோ, இந்நாட்டு மன்னன் மகனா? இந்நாட்டு மன்னன் மகனா நீ?
இந்நாட்டு மன்னன் மகன் தான் ஐயா.
ஐயோ, உன் தந்தையோ கொடுமைக்காரன், சரிகாரன். ஒரு நாட்டு மன்னனாக இருந்து எனக்கு கை கட்டி வாய்ப்பற்றி நிற்க வேண்டிய அவன் என்னை பேரரசன் என்று பார்க்காமல் சாதாரண ஒரு தளபதியோடு சேர்ந்து என்னை சிறையில் அடைத்தான் என்றார்.
ஐயா
அவனை விட மட்டமான குறைவானவன் அவனுமே இருக்க முடியாது. அவனுக்கு பிறந்த நீ அவனை விட மிருகமா இருப்ப. என்ன
ஐயா, போது நில்லுங்கள். யாரிடத்தில் பேசுகிறோம், என்ன வார்த்தை பேசுகிறோம்? யாகாவா ராயினும் நாகாக்கள் காவாக்கள் சோகாப்பர் சொல்லி இருக்கப்பட்டிருப்பார்கள். பேசும் போது நாவை அடக்கி ஆள வேண்டும். இல்லை என்றால் பெரிய துன்பத்தை அனுபவிக்கிறோம். நான் யார் தெரியுமா ஐயா?
ஏன் உனக்கு அப்படி கோபம் வருகிறது? உன் தந்தை கொடுமைக்காரன் தான்.
என்னுடைய தந்தை தவறு செய்தார் என்று சொல்கிறீர்கள் அல்லவா?
ஆமாம்,
அது உண்மையா பொய்யா என்று இப்போதே செல்கிறேன்.
ம்,
என் தந்தையிடத்திலே உங்களுக்காக நீதி கேட்கிறேன். என் தந்தை பக்கம் தவறு இருந்தால் உங்களை இந்த சிறையிலிருந்து நான் விடுவிக்கிறேன்.
கண்டிப்பாக
அதே எங்க அப்பா பக்கம் தவறு இல்லைன்னு வச்சுக்கோ, அவனை உன் நாக்க துண்டிச்சிருவேன்.
ம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறேன் தண்டனை.
நான் என்னை பத்தி தெரியாது, மோசமான பையன்.
ஆகட்டும் ஐயா, ஏற்றுக்கொள்கிறேன்.
பார்க்கலாமா ஐயா? இப்போது என் தந்தையிடத்திலே செல்கிறேன், உங்களுக்காக நீதி கேட்கிறேன். நீதி கேட்டு இதே சிறைச்சாலையில் இருந்து உங்களை விடுவித்து சத்தியமா எட்டுன்னு போறேன் ஐயா. எங்க அப்பா போய் பாக்குறேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க ஐயா. எப்படியோ ஆண்டவனுடைய பார்வை என் மீது பட்டு விட்டது. சத்தியம் நல்லவன் போல இருக்கிறது. அவன் தந்தை கொடுமைக்காரனாக இருந்தாலும் இவன் நல்லவனாக பேசுகிறான். எப்படியும் வந்து எனக்கு விடுதலை அளிப்பான் எதிர்பார்க்கிறேன். காத்திருக்கிறேன்.